Namakkal புறவழிச்சாலை என்பது நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை 44இலிருந்து முதலைப்பட்டியில் கிராமத்திலிருந்து ஆரம்பித்து அதே சாலையிலே வள்ளிபுரம் கிராமம் வரை முடிகிற சாலை ஏறத்தாழ 22 கிலோமீட்டர் தூரம். இதற்கு முதற்கட்ட பணியாக முதலைப்பட்டியிலிருந்து பஸ் நிலையம் வரை ஒரு புறவழிச்சாலைக்கு 800 மீட்டர் என்ற அடிப்படையில் 200 மீட்டர் நீள இணைப்பு சாலையை 25 கோடி ரூபாய்க்கு பணிகள் இப்பொழுது நடைபெற்றிருக்கிறது. ஏறத்தாழ 50% பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இரண்டாவது கட்டமாக புதிய பஸ் நிலையத்திலிருந்து வேட்டாம்பாடி கிராமம் வரை 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு 119 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக கட்டப்பணி வேட்டம்பட்டியிலிருந்து திருச்சி சாலை வரை 6 கிலோமீட்டரத்திற்கு 48 கோடி ரூபாய் பணிக்கு துவங்குகிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நான்காவது கட்டப்பணியாகத்தான் திருச்சி சாலையிலிருந்து வள்ளிபுரம் வரை 10 கிலோமீட்டர் நீளத்திற்கு நிலையெடுப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதில்தான் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி ராஜேஷ் அவர்கள் பரிந்துரை சொன்னதைப் போல அந்த நில எடுப்பிற்காக இன்னும் கொஞ்சம் சிறிய தொகை தேவைப்படுகிறது, அதை அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அது உடனே அந்த பணிகளை எங்கள் துறை சார்பாக அதில் ஈடுபடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக இந்த சாலை போடுவதன் மூலமாக முதலைப்பட்டி, முதலைப்பட்டி புதூர், செல்லிப்பாளையம், மரூர்பட்டி, செம்பரைப்புதியூர், விட்டநாயக்கன்பட்டி, வீசாணம், வேடாம்பட்டி, முத்தக்காப்பட்டி, சிவியப்பாளையம், கூலிப்பட்டி, ரெட்டிப்பட்டி, பொம்மி சமுத்திர அக்ரஹாரம், வேப்பநத்தம், வேப்பநத்தம் புதூர், வசந்தபுரம் ஆகிய 18 கிராமங்களைச் சேர்ந்த ஏறத்தாழ சுமார் 4 லட்சம் மக்கள் நேரடியாக பயன்படுவதிலே இந்த சாலையை பயன்படுத்துவார்கள். அதோடு மட்டுமல்ல, இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர் குறிப்பிட்டதைப் போல அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே குறிப்பிட்டதைப் போல இந்த நெடுஞ்சாலைத்துறை பல்வேறு அலகுகளாக இருக்கிறது. அதில் கட்டுமான பிரிவு என்று இருக்கிறது, கிராம சாலை மேம்பாடு என்று இருக்கிறது, திட்டம் என்று இருக்கிறது, இப்படி பல அலகுகளே இருக்கிறது. அந்த அடிப்படையில் முதல் முதலாக எப்பொழுதும் நகாய் என்று சொல்லப்படுகிற தேசிய நெடுஞ்சாலை ஆணையம்தான் 4 வழிச்சாலையெல்லாம் போடுவார்கள். ஆனால் மாநில அரசாங்கம் எப்பொழுதும் 4 வழிச்சாலையெல்லாம் போடுவதே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நிதியும் ஒத்துழைக்காது. ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்திய உடனேயே இந்த துறையிலே ஒரு புதிய ஒரு புரட்சியை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசாங்கத்திற்கு இணையாக 4 வழிச்சாலை போட வேண்டும் என்ற முடிவெடுத்த அடிப்படையில் அந்த திட்டத்திற்கு பேர் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்கிற அதற்கு பெயரும் இட்டு அந்த சாலையை எங்கடா முத முத நாங்கள் போட்டோம்னா முதல் முதலாக இந்த namakkal பகுதியில் தான் 2 கட்டமாக அந்த 2 பணிகள் எடுத்து 73 கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளை namakkal இல் தான் முதல் முதலாக ஆரம்பித்தோம். இப்பொழுது பல்வேறு மாவட்டங்களில் அந்த 3 ஆண்டுகளில் அந்த CMRD, அதாவது முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்கிற 4 வழிச்சாலை, அந்த சாலை இன்றைக்கு பல்வேறு நிலையில் பல மாவட்டங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதேபோன்று ஒருங்கிணைந்த சாலை உட்கட்டமைப்பு மூலமாக இந்த மாவட்டத்தில் மட்டும் 207 பணிகளை 355 கிலோமீட்டருக்கு 372 கோடி ரூபாயை இந்த 3 ஆண்டு ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் இங்கே செய்திருக்கிறோம். இங்கே அவர் குறிப்பிட்டதை போல நைனாமலை அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயில் சாலை, ஏன்னா இந்த திராவிட இயக்க நடத்துகிற ஆட்சி ஆன்மீகத்துக்கும் வேண்டிய ஆட்சி என்கிற அதை முன்னிறுத்தித்தான் இந்த நைனாமலை கோயிலுக்கு, அது வைஷ்ணவ கோயில், 7 கிலோமீட்டருக்கு 13 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்று தேசிய நெடுஞ்சாலை அலகின் மூலமாக முசிறியிலிருந்து namakkal இருவழிச்சாலை 4 வழிச்சாலையாக மாற்ற 12 கிலோமீட்டருக்கு 105 கோடி ரூபாய் அதற்காக செலவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றியக்குழு தலைவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், எங்கள் சாலையெல்லாம் தரமாக மாநில நெடுஞ்சாலைக்கு நீங்கள் தரம் உயர்த்த வேண்டும் என்று அவர்கள் சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இங்கே நபார்டு கிராம சாலை திட்டத்தின் மூலமாக இந்த ஊராட்சி சாலைகளுக்கு மாவட்ட சாலையாக தரம் உயர்த்துவதற்காக 77 பணிகளை எடுத்து 177 கிலோமீட்டரில் 163 கோடி ரூபாய் இந்த கிராம சாலை திட்டத்தை மட்டும் நாங்கள் இங்கே இந்த மாவட்டத்தில் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். அதேபோன்று பாலங்கள் அமைப்பதில் 9 பணிகளை 27 கோடி ரூபாயில் அதை நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போன்று இன்னொரு அலகு சென்னை கன்னியாகுமரி தொழில்வட திட்டம் என்கிற அலகின் மூலமாக மோகனூர் namakkal சேத்தமங்கலம் ராசிபுரம் சாலை இருவழி சாலையிலிருந்து 32 கிலோமீட்டருக்கு 249 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, திருச்செங்கோடு பள்ளிப்பாளையம் சாலை 4 வழிச்சாலையாக மேம்படுத்துவதற்காக 206 கோடி ரூபாய்க்கு 8 கிலோமீட்டர் சாலை உயர்மட்ட பாலங்களோடு அதை அமைக்க வேண்டும் என்று இந்த மாவட்டத்தில் அந்த பணியிலும் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். ராஜேஷை மறந்துவிடக்கூடாது என்கிற ஒரே காரணத்திற்காக அவர் ராசிபுரத்துக்காரர், ஏன்னா பேரே ராசிபுரம் என்கிற அவரே ராசிபுரமான ஒரு ராசியானவர் உங்களுக்கெல்லாம் தெரியும். எனவே அந்த ராசிபுரம் புறவழிச்சாலைக்காக முதல் கட்டமாக புறவழிச்சாலைக்கு 5 கிலோமீட்டருக்கு 20 கோடி ரூபாயும், இரண்டாவது கட்டமாக மல்லியக்கரை ராசிபுரம் திருச்செங்கோடு ஈரோடு சாலை இணைக்கின்ற தண்ணீர் பந்தல் 11 கிலோமீட்டர் திருத்திய நில அட்டவணை இன்றைக்கு திருத்தி அந்த பணிகளில் இந்த அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று திருச்செங்கோடு புறவழிச்சாலை கட்ட 1 ஓமலூர் சங்ககிரி திருச்செங்கோடு பரமத்தி சாலை 6 கிலோமீட்டருக்கு 61 கோடி ரூபாயும், அதில் இரண்டாவது கட்டமாக மல்லியங்கரை ராசிபுரம் திருச்செங்கோடு ஈரோடு சாலைக்கு 7 கிலோமீட்டருக்கு 63 கோடி ரூபாய் ஒப்பந்த புள்ளியும் கோரப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, ஓமலூர் சங்ககிரி திருச்செங்கோடு பரமத்தி சாலையை 4 வழிச்சாலையாக மேம்படுத்துவதற்காக 42 கிலோமீட்டருக்கு 539 கோடி ரூபாய் அதற்காக திட்டமதிப்பீடெல்லாம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி namakkal, பில்லிக்கல் பாளையம், ஈரோடு கொடுமுடி காவேரி ஆற்றுப்பாலம் போன்றவைகளெல்லாம் இந்த அரசின் மூலமாக செய்வதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் முதல் முதலாக ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே இந்த சாலைகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் தர வேண்டும், அதை போன்று பாலங்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று குறிப்பிட்டார். பொதுவாக கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும், namakkal இருக்கிற நகரவாசிகளுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. கிராம பகுதியில் எப்பொழுதும் தரைப்பாலம் வந்துவிட்டது என்று சொன்னால் பெருமழை பெய்கிற பொழுது இந்த தரைப்பாலத்தில் தண்ணி போச்சுன்னா 10 நாளைக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் போகவே முடியாது. இப்படி தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 1281 தரைப்பாலங்கள் இருக்கிறது. இந்த தரைப்பாலங்களெல்லாம் உயர்மட்ட பாலம் ஆக்க வேண்டும் என்று ஒரே வரியிலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைக்கு இந்த 3 ஆண்டிலே 1113 பாலங்கள் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. ஏனைய எஞ்சிருக்கிற 128 பாலங்களும் இன்னும் ஓராண்டு காலத்திலேயே மொத்தம் ஆக 1281 பாலங்களை கட்டுகிற பணியிலே இந்த துறை சிறப்பாக ஈடுபட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் பல்வேறு பணிகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக இவையெல்லாம் இங்கே நம்முடைய ராஜேஷ் அவர்கள் இங்கே அதெல்லாம் குறிப்பிட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய மதிவேந்தன் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது ஒரு வார்த்தையை சொன்னார். திருவண்ணாமலை கூட இப்படி இருக்குமான்னு தெரியாது, namakkal ஒரு உண்மையை சொன்னார். உண்மையாக namakkal அளவுக்கு நான் இன்னும் திருவண்ணாமலையில் சாலைகள் நான் உயர்த்தவில்லை. ஏன்னா இடுறவன் தன்னவனாக இருந்தால் கடைப்பந்தியில் உக்காந்தான்னா முதல் பந்தியில் உக்காந்தா என்ன, கடைசி வருஷம் எது வேணாலும் பண்ணிக்கலாம், மீதி எல்லா இடத்துலையும் இது செய்யலாம் என்ற அந்த அடிப்படையில் தான் இந்த பணிகளை நான் ஈடுபட்டிருக்கிறேன். இங்கே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு கருத்தை சொன்னார்கள். பொதுவாக சாலை என்பது மனித வாழ்க்கையிலே முக்கியமான ஒன்று. இங்கே எனக்கு பட்டாடை அணிவித்த பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் இங்கே வந்தார்கள். இப்போ முட்டை, ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து எங்கே வந்து முட்டைன்னாக்கா நம்ம namakkal தான். namakkal தான் வந்து வேர்ல்டுக்கே ரேட்டு வந்து நிர்ணயம் பண்ணுறது கூட இங்கே தான் அப்படின்னு வச்சிங்களேன். ஏன்னா எனக்கு நிறைய பேர் அந்த முதலாளிங்களாம் எனக்கு நேரடியாக கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலம் பழக்கமானவர்கள். இப்போ பண்ணையில் வந்து கோழிகளை வச்சு முட்டையை இட்டுறோம், அது வியாபாரத்துக்கு போகணும். சாலை இல்லாமல் வியாபாரத்துக்கு போக முடியுமா? சாலையில் வியாபாரம் போக முடியுமா? சாலையில் வந்து தானே லாரியில் ஏற்றின்னு போக முடியும். அது கேரளா வந்தாலும் வெளியே வந்தாலும் ஆந்திரா வந்தாலும்.
லாரி கட்டுற தொழில் இங்கே. ஏன்னா நான் ஒரு காலத்தில் லாரி ஓனர், அதனால் ஏன் லாரிலாம் எங்கடா பாடி கட்டியிருப்பாங்கன்னா namakkal ல தான் கட்டியிருப்பாங்க. இப்போ இங்கே லாரி தொழில் என்பது இங்கே ஒரு முக்கியமான தொழில். தமிழ்நாட்டிலே ஒரு லாரி தொழிலுக்கு கேந்திரமான ஊர் இந்த ஊர். இப்போ லாரி பாடி கட்டின உடனே எப்படி ரோட்டில் போகிறதா இல்லை அது எப்படி அந்த லாரி பாடி கட்டி எந்த ஊருக்கு போகிறதா இருந்தாலும் சாலை தேவைப்படுகிறதா இல்லையா? அல்லது பெரிய பெரிய தொழிற்சாலைகள், சிப்காட்டு போன்ற தொழிற்சாலைகள், அங்கே உற்பத்தி செய்யப்படுகிற பொருள், அந்த பொருளை விற்பனைக்கு போகணும், மார்க்கெட்டுக்கு போகணும். எதில் போக முடியும்? விமானத்தில் போகிறதா கூட வச்சுக்குவோம். சென்னையில் இருக்க விமானத்திலேயோ அல்லது வேறு எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற பிற பெங்களூர் போன்ற விமான நிலையங்களோ ஒரு பொருளை விமானத்திலே இருந்து அனுப்புவதாக இருந்தாலும் சரி, உற்பத்தி செய்கிற பொருளை, அல்லது கப்பல் துறைமுகத்துக்கு சென்று அதை வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக இருந்தாலும் சரி, சாலை இல்லாத போக முடியுமா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் யோசிக்கிறார். சாலை தான் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்த முடியும், அதனால் சாலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி நோக்கம் அதுதான். இங்கே சொன்னார், நான் போட்டேன், நான் போட்டேன், வேலு போட்டார். வேலா போட முடியும்? என்னால் 1 கிலோமீட்டர் போட முடியாது. இந்த ஊரில் எத்தனை கிலோமீட்டர் போடப்பட்டிருக்குன்னு சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையான தளபதியார் மனதில் இந்த சாலை போட வேண்டும் என்று அவர் எண்ணிய காரணத்தினால்தான் தமிழ்நாட்டிலே இத்தனை சாலைகள் போடப்படுகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கே சாலை என்பது முக்கியம். அந்த சாலை பணியில் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு முன்னுரிமை அளித்து இங்கே இந்த பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒன்றை சொன்னார். நான் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளபடியே நான் பாராட்டுகிறேன். ஏற்கனவே அந்த அம்மா மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஈடுபட்டவர்கள் எனக்கு நிறையா தெரியும். நிறைய ஆய்வுக் கூட்டங்களில் என்னோடு கலந்து கொண்டவர்கள் தான். ஆனாலும் கூட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு நிகழ்ச்சியில் நடக்கிற பொழுது எனக்கு தெரிந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து அமைச்சரை வைத்துக்கொண்டு நிலம் எடுக்கணும், அதற்காக பணம் எங்களுக்கு தேவை என்று என் பக்கத்திலே வந்து உட்கார்ந்து அந்த குறிப்பையும் என்னிடத்தில் காட்டி இவ்வளோ ரூபாய் கொடுத்தா நான் அதை முடிச்சுடுவேன் அப்படின்னு. இப்படி தமிழ்நாட்டிலே ஒரு ஒரு மாவட்ட தலைவர் ஆட்சித்தலைவரும் அமைந்தால் மாநில அரசாங்கத்திற்கு நிதி சுமை இருக்காது. அது பல பேருக்கு புரியல, அண்ணன் வெளிப்படையாக சொல்கிறேன். 2009 தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற பொழுது சென்னையிலே இருந்து மாமல்லபுரத்திற்கு அதிகமான போக்குவரத்து அதிகமாக இருக்கிறது, சுற்றுலா பயணிகள் அதிகமாக போகிறார்கள். ஆங்கிலத்தில் ECR ரோடுன்னு சொல்லுவாங்க, கிழக்கு கடற்கரை சாலைன்னு பேர். அந்த மாமல்லபுரம் வழியாகத்தான் தெற்கு பகுதியில் இருக்கிற பெரும்பான்மையான மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர், பாண்டிச்சேரி என்கிற அந்த இணைக்கிற சாலை தான் இந்த கிழக்கு கடற்சாலை.
அது விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அருமையண்ணன் கலைஞர் அவர்கள் நிலையெடுப்பிற்காக ஒரு 10 கோடி ரூபாய் முதற்கட்டமாக ஒதுக்குறார். 10 கோடி ரூபாய் 2009 நல்ல ஞாபகம் வச்சிங்க. 2009 10 கோடி ரூபாய் இருந்தால் மாமல்லபுரம் வரை சாலைகளை விரிவுபடுத்த முடியும், 6 வழி சாலையை ஆக்கிட முடியும். பணம் ஒதுக்கிறார். 2009க்கு பின்னால் அந்த விரிவாக்கத்திற்கு ஏதாவது நடைபெற்றதா என்று சொன்னால் ஒன்றும் நடைபெறவில்லை. ஒரு நாள் திடீரென்று மாண்பு முதலமைச்சரோடு நான் மாமல்லபுரத்திற்கு ஒரு அரசு நிகழ்ச்சிக்காக போவதற்கு பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்போது போக்குவரத்து நெரிசல், முதலமைச்சர் வண்டியே நின்று போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், முதலமைச்சர் வண்டி போகணும்னு சொன்னால் அதுக்கு பைலட்லாம் இருக்குது, அட்வான்ஸ் பைலட்டு போடுவாங்க. முதலமைச்சர் வர போகிறான்னு சொன்னே கொஞ்சம் ரோடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைப்பாங்க, பக்கத்தில் பக்கத்தில் குறுக்கு சாலையில் வருகிற வண்டிகள்லாம் நிறுத்துவாங்க, சீக்கிரம் முதலமைச்சர் வண்டி போயிடலாம். ஆனால் அன்றைய தினம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எங்களால் போக முடியவில்லை. ஏன்னா திருவான்மியூரை தாண்டி அக்கறை வரைக்கும் அவ்வளவு நெரிசலான பகுதியிலே போகிற பொழுது முதலமைச்சர் இடத்துல நான் காரில் உட்காந்து கேட்டார், ஏன்னா இந்த சாலை இப்படி போயின்னு இருக்குதுன்னா இது என்ன, இது ஒரு வழி பண்ண வேணாமா அப்படின்னு கேட்டார். நாளைக்கு பார்த்துட்டு சொல்கிறேங்கன்னு. மறுநாள் என்னுடைய துறையை சேர்ந்த அந்த தலைமை பொறியாளர் சந்திரசேகரன் சொன்னார். அவரை கூப்பிட்டு என்னப்பா அந்த ஈசிஆர் ரோடு என்ன பிரச்சனை என்று பார்க்குற பொழுது, ஏற்கனவே அதுக்கு ஜியோ எல்லாம் போட்டுட்டாங்க நில எடுப்புக்காக. 2009 அண்ணன் கலைஞர் இருக்கிற பொழுதே 10 கோடி ரூபாய் நில எடுப்புக்காக போட்டாங்க. ஆனால் அந்த 10 ஆண்டு காலம் இது கிடப்பிலே கிடக்குது. ஏன்னா கலைஞர் போட்ட ஆடுறோம், அதனால் அது கிடப்பிலே கிடக்குது. ஆனால் இப்பொழுது இருக்க வழி செய்ய வேண்டும் என்று இடத்தில் சொன்னார்கள். உடனே வருவாய்த்துறை அதிகாரியெல்லாம் நான் கூப்பிட்டு, நான் மாவட்ட ஆட்சித்தலைவரெல்லாம் கூப்பிட்டு நான் பேசுகிற பொழுது, அருமை நண்பர்களே, அதுக்கு இப்போ என்னைக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொன்னால் 1000 கோடி ரூபாய் கூடுதலாக தேவைப்படுகிறது. 10 கோடி ரூபாயிலே நடைபெற வேண்டிய ஒரு பணி இன்றைக்கு 1010 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது சொன்னால் இந்த 1000 கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணம் தானே. யோசிச்சு பாருங்க. அந்த 1000 கோடி ரூபாய் இன்றைக்கு மக்களுடைய வரிப்பணம். ஆனால் தான் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மாநாட்டில் கூட முதலமைச்சரோட அனுமதியோடு எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தேன். முதல்ல இது ஏதோ இந்த சாலை போடுறது ஏதோ வேற ஒரு துறைன்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் நினைக்காதீங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் பெரும் பொறுப்பு உண்டு. ஒரு மாவட்டத்தில் நிலையெடுப்பு என்று சொன்னால் அதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அதன் மூலமாக சாலை அமைக்கப்படும், மக்களுடைய பயன்பாட்டிற்கு உடனே கொண்டு வர முடியும், அரசுக்கு நிதி சுமை இருக்காதுன்னு சொன்னேன். அதனால தான் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நான் பாராட்டுறதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், நான் வந்து உக்காந்த உடனே இன்னும் ஒரு 16 கோடி ரூபாய் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அதை நான் முழுமையாக இந்த சாலையை நான் போட்டு விடுகிறேன் என்று சொல்வது என்பது ஒரு ஆச்சரியமாக எனக்கு இருந்தது. இப்படி ஒரு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்தது என்று சொன்னால் உடனே சாலை அமைக்கலாம், நிலங்களை உடனே எடுக்கலாம், மக்களுடைய பயன்பாட்டிற்கு சாலையை கொண்டு வரலாம், அரசுக்கு பண சுமை இருக்காது. நமக்கே தெரியும், இன்றைக்கி விற்கிற மார்க்கெட்டு நிலம் அடுத்த வருஷம் அதே இருக்குதா?
சென்றாய் சொன்னார், இப்படி ரோடெல்லாம் போட்டுட்டீங்க, ரெண்டு பக்கம் நிலம் நல்ல விலைக்கு விற்கும் அப்படின்னு சொன்னார். அது உண்மை. எப்பயுமே சாலை அமைச்சுட்டோன்னு சொன்னாக்கா நிலம் வந்து இப்போ ஆகிறதுக்கு அதிகமாக உண்டு, இல்லைன்னு மறுக்க முடியாது. அப்போ ஒரு அரசாங்கம் ஓராண்டு காலத்திற்குள்ள அந்த பணிகளை முடித்து விட்டோம் என்று சொன்னால் அரசாங்கத்திற்கு நிதி சுமை இருக்காது. ஆனால் அதே 3 ஆண்டு 4 ஆண்டு போகிற பொழுது அரசாங்கத்திற்கு நிதி சுமை வருகிறது என்று தெரிந்த காரணத்தினால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நில எடுப்புக்காக மட்டும் 5 DRO தனியாக போட்டு அந்த வேலையை பாருங்க என்று சொல்லியிருக்கிறார். 5 DRO போட்டு. ஆக இந்த நிர்வாகத்திலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த அளவுக்கு உன்னிப்பாக கண்ணுங்கருத்துமாக இருப்பார் என்பதற்காக ஒரு சான்று நான் சொன்னேன். ஏன்னா அப்படி ஒரு சிறப்பான இந்த துறையை இன்றைக்கு முதலமைச்சருடைய ஆலோசனையோடு அவருடைய அறிவுரை ஏற்று இந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே நம்முடைய தம்பி ராஜேஷ் சொன்னார், இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து உடனே கேட்ட உடனே பணம் வந்துருச்சு, அதுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னார். எரிகிற விளக்காக இருந்தாலும் அதற்கு தூண்டுகோல் ஒன்று தேவை. எரிகிற விளக்காக இருந்தாலும் அதற்கு இந்த தூண்டுகோல் தேவை. நான் செய்யறதுக்கு காத்திருந்தாலும் கூட என்னிடத்தில் நீ கவனம் செலுத்திருக்கலாம். ஆனால் பொட்டிசாவி எந்த மாவட்டத்தில் தானே இருக்கிறது? பொட்டிசாவி உங்களுக்கு புரிகிறதா? பொட்டிசாவி எந்த மாவட்டத்தில் தான் புரிகிறது? நிதித்துறையுடைய செயலாளர் அருமை நண்பர் உதயச்சந்திரன் இந்த மாவட்டத்தை சார்ந்தவர் இருக்கிற காரணத்தினால் கோப்பு போகிற பொழுது நாமக்கல்லாம் உடனே கையெழுத்து போட்டுடுறாரு. namakkal ஏன்னா யாருமே தாய் மண்ணை மறந்துட முடியுமா? நானே அந்த இடத்துல தான் அதானே செய்வேன். தாய் மண்ணை யாராவது மறந்துட முடியுமா? அதோடு மட்டுமல்ல, நிதித்துறை செயலாளரிடத்திலிருந்து அதுக்கு பின்னால் நிதித்துறை செயலாளர் கையெழுத்து போட்டு அந்த கோப்பு தலைமை செயலாளருக்கு வந்து தலைமை செயலாளர் கையெழுத்து போட்டு எனக்கு கோப்பு வருகிற பொழுது சரி சரி ராஜேஷ்ன்னு சொன்னால் 2 பேரில் சொல்லலாம், ரொம்ப விவரமான ஆள், சாதாரணமான ஆள், ரொம்ப விவரமான ஆள், ரொம்ப விவேகமான ஆள். நீங்கள் சாதாரண நினைக்காதீங்க. அவருக்கு இருக்கிற ஆற்றில் எனக்கெல்லாம் இருந்தால் நான் எங்கேயோ போயிருப்பேன். ரொம்ப விவரமான ஆள். எங்கள் தான் சொல்லுவாங்க, ஆடி கிடக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும். அவர் யாருக்கிட்ட எப்படி பேசினா என்ன காரியம் தெரியும் என்பது அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. இப்போ என்கிட்ட சொன்னார் என்னோட விட்டுருப்பாரா? எனக்கு முன்னால் கோப்பு தயாரிக்கிற உதயச்சந்திரன் கதவையும் தட்டிருப்பார். ஆனால் நம்ம ஊர் namakkal, நீங்கள் செய்யாத வேறு யாருன்னா செய்யணும் அங்கே போயிருப்பார். அங்கே எனக்கு கோப்பு வந்தது உடனே கையெழுத்து போட்டு நான் உடனே ஐயோ ராஜேஷ், நம்ம ராஜேஷ் ஆச்சே, நம்ம ராஜேஷ் ஆச்சே, நான் அமைச்சராகிற பொழுதே சரி namakkal வந்தால் டீ காப்பி ஏதாவது தண்ணி ஏதாவது, அதாவது நான் சொல்கிறது காப்பியோ டீயோ அல்லது வந்து இந்த சுக்கு தண்ணியோ அல்லது அந்த சோறு போடுறாளாச்சே, ஒழுங்காக கோப்பில் கையெழுத்து போட்டுடலாமே அப்படி நான் கையெழுத்து போட்டு முதலமைச்சருக்கு போனாலும் முதலமைச்சர் கையெழுத்து போடணுமா இல்லையா? அவர் தானே கடைசியாக அது முடிவெடுக்கிறவர். நான் கையெழுத்து போட்ட கோப்புகளெல்லாம் முடிஞ்சிடும் நான் சொல்லிட முடியுமா? இன்றைக்கு இருக்கிற நிதி நிலைமை, ஆட்சி விட்டு போகிற பொழுது 6,28,000 கோடி ரூபாயை கடனை வைத்து விட்டு போனார்கள். பணத்தை வச்சுட்டு போனாங்க. 6,28,000 கோடி ரூபாய் கடன், வருஷத்துக்கு 68,000 கோடி ரூபாய் நாங்கள் வட்டி கட்டணும். இதான நிலைமை. முதலமைச்சர் எடுத்து வச்சிடலாம் இல்லையா? இந்த கோப்பை தூக்கி இந்த முதலமைச்சர் வச்சிடலாம் இல்லையா? பரவாயில்ல, namakkal லுக்கு எத்தனையோ பஸ் ஸ்டாண்டை கொடுத்துட்டோம், ஏற்கனவே செஞ்சுட்டோம், அடுத்த வருஷம் தான் கொடுக்கணும், எடுத்து வைக்கலாம் இல்லையா? அதான் சொன்னேன், எரிகிற விளக்காக இருந்தாலும் தூண்டுகோள். அங்கே ஒருத்தன் இந்த வெண்ணந்தூர்லேருந்து ஒரு தம்பி போய் முதலமைச்சருடைய அவருடைய தனிச் செயலாளராக வந்திருக்கிறார், பேர் தினேஷ்னு பேர். அவர் எந்த பயிலை முதல்ல தூக்கி வைக்கிறது அவருக்கு தெரியுது. இது namakkal பயில், இது வேணந்தூர் வளர்ந்த ஒரு பயில், வெண்ணந்தூர் பயில்னு அவர் தூக்கி பக்குவமாக எடுத்து வைக்கிறார். நல்ல மூடில் பார்த்த உடனே கையெழுத்தாகுது. எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ பொட்டி சாவி இங்கே தான் இருக்குது, முதலமைச்சருக்கு பக்கத்தில் உட்காந்து தூண்டி விடுறது இங்கே தான் இருக்குது. சொல்லவே தேவையில்லை. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல் ரொம்ப ரொம்ப விவரமானவர் ராஜேஷ் என்று சொன்னால் அது மிகையாக்காது. நானும் மதிவேந்தெல்லாம் சும்மா அவங்ககிட்ட சும்மா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மதிவேந்தன் கூட சரி, நான் பார்த்தேன் வார்த்தையெல்லாம் ரொம்ப பக்குவமாக ராஜேஷை மாத்திரம் எப்படி பேசணும் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஆக இதெல்லாம் எதற்காக? தன்னுடைய பொது வாழ்க்கையில தான் ஈடுபட்டிருக்கிற காரணத்தினால் ஒரு ஆட்சி வருகிற பொழுது மக்களுக்கு பார்த்து பார்த்து எதை செய்யுமோ அப்படி செஞ்சணும். அதுதான் பொது வாழ்க்கை. எல்லாருக்கும் பொது வாழ்க்கை கிடைக்கிறதா? எல்லாரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடிகிறதா? எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக ஆக முடிகிறதா? எல்லாருமே அமைச்சராக முடிகிறதா? நான் சார்ந்திருக்கிற இயக்கம் என்று எடுத்து பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட 2 கோடி பேர் இருக்கிறார்கள். 2 கோடி பேர் அமைச்சராக இருக்கிறார்களா? சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்களா? நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்களா? ஆக பொது வாழ்க்கையில் அந்த பதவிகள் கிடைக்கிறது, பொறுப்பு கிடைக்கிற பொழுது நம்முடைய பகுதிக்கு, நம்முடைய மாவட்டத்திற்கு பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்வு இருந்தால்தான் அந்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். அதில் போட்டி போட்டுக்கொண்டு தம்பி ராஜேஷ் அவர்களும் அதே போல் நம்முடைய மதிவேந்தன் அவர்களும் சுதந்திர போராட்டத்தில் எப்படி சின்ன மருது பெரிய மருதுன்னு 2 பேர் இருந்தாங்களோ அதே போல் சின்ன மருதை போலவும் பெரிய மருதை போல 2 பேர் இந்த மாவட்ட வளர்ச்சிக்காக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உற்ற துணையாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற என்னுடைய அருமை நண்பர் பொன்னுசாமி அவர்களும், அதற்கு உடன் இருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய நம்முடைய ராமலிங்கம் அவர்களும் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த மாவட்டம் வளர்ச்சி பெறுகிறது. அந்த மேலும் மேலும் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறுவதற்கு முதலமைச்சரோடு நானும் துணையாக இருந்து இந்த மாவட்ட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி இந்த அளவுக்கு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.